Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குருவும் செவ்வாயும் இணைவு பெறக்கூடிய, அதாவது குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பலன்களைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது, அதாவது மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு இந்த வருகின்ற பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழ்கிறது. ஏற்கனவே ரிஷப மனையில குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்ப காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இணைவது ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சம். அதாவது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்போ இந்த குறைந்தது இந்த ஒன்றரை மாத காலகட்டத்தில் இந்த குரு மங்கள யோகத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நன்மைகள் என்ன என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைவது குரு மங்கள யோகம். இந்த குரு மங்கள யோகம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். அதே சமயத்தில் சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் எந்த காலகட்டம்? இந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து வரை இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு மங்களகரமான சில விஷயங்கள் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ ஆறாம் இடத்தில் இருக்கும்போது ஆறாம் இடத்தினுடைய சுப பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை என்ன? வேலை. ஆறு என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ வேலை இல்லாத தனுசு ராசி என்பவர்களுக்கு முதலில் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலையை உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். இதுவரைக்கும் எந்த வேலையிலேயே இருக்கிற, ஏதோ ஒரு வேலையில் இருக்கிற, நான் படித்தது வேற, பார்க்குற தொழில் வேற, வேலை வேற, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இப்போ உங்களுடைய எந்த துறையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த துறைக்கு செல்லக்கூடிய தன்மைகள், வேலையில் இருந்து வந்த இடர்பாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதே சமயத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே செயலாக்கக்கூடிய தன்மை, அதாவது கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது கடவுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா? ஒழுக்கம் நிறைந்தது, பதவியை கொடுக்கக்கூடிய இடம் அந்த ஐந்தாம் இடம். ஸோ அந்த ஐந்தாம் இடத்த அதிபதியோடு உங்க ராசிநாதன் இணைக்கின்ற காரணத்தால பதவி கிடைக்காதவர்கள், பதவிக்கு தடங்கள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் தீரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த நாற்பத்தி நாலு நாட்கள்.
அதே சமயத்தில் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்கின்ற ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு லோன் அப்ளை பண்ணி வைத்திருக்கிறீர்கள்னா இப்ப கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்போ சுப கடன்கள், கடன்களால ஆதாயம் அனுகூலங்கள், கடனை வாங்க வைக்கும் அந்த கடன் சுப கடன்களாக மாறும். ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது உங்களுக்கு பிடித்த வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கக்கூடிய தன்மை, அல்லது படிப்புக்காக கடனை வாங்கி அந்த கடனின் மூலமாக உங்களை அபிவிருத்தி செய்யக்கூடிய தன்மை, படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகங்கள். ஸோ இந்த மாதிரியான தன்மை அந்த ஆறாம் இடத்தினுடைய சுபத்தன்மைங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அப்ப கடனை அடைக்க முடியாதவர்கள் கூட கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அப்ப கடனை வாங்கி கடன் மூலியமாக டெவலப்மெண்ட், ஒரு தொழில் இருந்ததுன்னா அடுத்த தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய தன்மை இது சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனையோடு இருந்தவர்கள், கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கையோடு இருந்தவர்கள், எந்திரிச்சு நடக்க முடியாமல் இருப்பவர்கள், விபத்து போன்ற கண்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள், ஸோ இப்போ அதிலிருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய அத்தனை சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. அப்போ நோய் சார்ந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அந்த குரு பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அப்போ தொழிலில் எந்த மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது சிறப்பு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக நான் சொல்றேன் அப்படின்னா, பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். அதாவது பாக்கியஸ்தானத்தில் சிம்ம மனையில் சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதன் நல்லது செய்வார். அதிநட்பு வீட்டில் இருக்கார் அல்லவா, நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ தொழிலில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சில சொந்த தொழிலை நிர்வகிக்கக்கூடிய தன்மை, அல்லது தொழிலை விரிவுபடுத்துவது, தொழில் மூலமாக ஆதாயம் அனுகூலங்களை பெறுவது, அதே சமயத்தில் விபரீத ராஜயோகம் என்கின்ற அமைப்பில் தர்ம காரியங்களை செயல்படுத்துவது, அதன் மூலமாக புகழ அடைவது, கௌரவத்தை அடைவது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த இரண்டு, அதாவது இந்த நாற்பத்தி நான்கு மாதங்கள் உங்களுக்கு, அதாவது நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அந்த பனிரெண்டாம் இடம் என்பது என்ன? வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம் தான் அந்த பனிரெண்டாம் இடம். ஸோ அந்த பனிரெண்டாம் இடம் பார்க்கும்போது பனிரெண்டாம் இடம் சுபத்துவம் அடைகிறது. ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே அந்த பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சனியோடவும் ராகுவோடவும் சனியினுடைய பார்வை பெற்று இருந்ததுனால சில பல விஷயங்களில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். இப்போ குருவோட சேர்ந்து சுபத்துவமாகிறார். பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தையே பார்க்கிறார். குரு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஐடி செக்டரில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கம்யூனிகேஷன் நெட்வொர்க் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறை, கம்ப்யூட்டர், இன்டர்நெட், இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு யோகம் என்பது இருக்கிறது. ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன்னா இப்போ வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அல்லது வெளிநாட்டிலேயே ஒரு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில் ஆகணுங்க இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த பன்னிரெண்டாம் இடம் அதீத சுபத்தன்மையாக இருக்கின்ற காரணத்தால் வெளிநாட்டில் அந்த பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த இரண்டாம் இடம் என்பது தனத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய, உங்க வாக்கு பலிதம் சொல்லக்கூடிய இடம் தான் அந்த இரண்டாம் இடம். அந்த இடம் ரெண்டாம் இடத்தை தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை தரக்கூடிய தன்மை. கடந்த ஏழரை வருடங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி இருந்தது, அப்படி இருந்தது, இப்படி இருந்தது, பல அழுத்தம், ப்ரெஷராக இருந்தது. ஸோ இது பல விடுபட்டு ஒரு ஒரு வகையில் செட்டில் ஆகக்கூடிய தனம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பம் ரீதியாக பிரச்சனையில் சந்தித்து கொண்டிருந்தவர்கள், அது குடும்பமே வேண்டாம் அப்படின்னு இருந்தவர்கள் எல்லாமே இப்போ குடும்பத்தை அமைத்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண உணர்வு இருக்கும். சகோதர சகோதரிகள் இருந்து வந்த பிணக்குகள், கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. ஏன் இந்த ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, கடந்த மூன்று நான்கு மாதங்களாக இந்த செவ்வாய், அதாவது சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சனியோடு சேர்க்கை பெற்று ராகுவோடு இணைந்து சனியினுடைய பார்வை பெற்றிருந்ததுனால ஒரு மாதிரியான தன்மை, அதாவது அண்ணன் தம்பிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், விட்டு கொடுக்காத மனப்பாங்கு. ஆனால் இப்போ இந்த மாதம் எப்படி இருக்கும்னா, சரி நம்ம அண்ணன் தானே, நம்ம தங்கச்சி தானே, கொஞ்சம் விட்டு கொடுக்கலாமே அப்படிங்கிற எண்ணம், உணர்வு உங்களுக்கு நிச்சயமாக உருவாகும். அப்போ பாகப்பிரிவினை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தீர்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அம்சம்தான். அதே சமயத்தில் குடும்பம் ஏற்கனவே விவாகரத்து ஆகிவிட்டது, ஒரு இரண்டாம் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய மனதில் உதயமாகும். அதே சமயத்தில் உங்களுடைய வாக்கு பலிதம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் உங்கள் பேச்சை கூட கேட்கல, பேச்சாலே பேச்சினாலே நமக்கு ஒரு வில்லங்கம் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்களா? இப்போ அந்த பேச்சு சார்ந்த விஷயங்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு. பேச்சு தன்னுடைய அறிவாலேயே பிழைக்கக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்ல கூடுதல் வருவாயை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. குரு என்ன செய்வார்? சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, உபதேசம் செய்வது, இந்த மாதிரி யாத்திரைகள் செல்வது, கோயில் புண்ணிய காரியங்களுக்கு ஈடுபடுவது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். தங்கம் சார்ந்த விஷயத்தில் அதை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், அதே சமயத்தில் வங்கியில் பணியாற்றிக் கொண்டு இருக்கின்றவர்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய தன்மை. செவ்வாய் சுபத்துவமாக இருக்கிறதுனால கட்டிடம் சம்பந்தப்பட்ட, அதாவது வீடு மனை சம்பந்தப்பட்ட, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் இந்த உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்கள், உடற்பயிற்சி கூடங்கள் அமைத்து அதில் ஒரு தொழிலாக நடத்தி கொண்டிருப்பவர்கள் அல்லது விளையாட்டு துறையில் ஆர்வம் இருப்பவர்களுக்கு புதிய ஒரு ஒப்பந்தம், ஒரு தகுதி, அதில் ஈடுபடுத்துது அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த அதிகாரம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், இராணுவமாக இருந்தாலும் போலீஸாக இருந்தாலும் உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரியாக இருக்கிறவர்களுக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.